வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்ற இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவா பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஆன்மீகம் வந்து ஒரு பெரிய கடலுங்க. எவ்வளவு எடுத்தாலும் குறையாது, எவ்வளவு சேர்த்தாலும் மிகையாகாது. செல்வம் இருக்கலாம், செழுமை இருக்கலாம், பதவி கூட இருக்கலாம். ஆனால் இவ்வளவுக்கு பின்னால் ஆன்மீகம் பக்க பலமாக இருக்கும். ஆன்மீக திவலைகள் இல்லை என்றால் எல்லாமே சூன்யம்தான். உண்மைதானங்க. இறைவன் இல்லைன்னா அந்த இடம் இருளடைத்துத்தான் போகும். அக்னியில வந்து ஓமம் வளர்க்குறாங்க. அந்த ஓமம் வளர்க்குறத வந்து சாதாரண விஷயம் இல்லைங்க. அதை வந்து முறையாக பாடசாலையில் முறையாக குரு கிட்ட பயின்று அவங்க பயிற்சி எடுத்துக்கொண்டவர்களாக மட்டும்தான் அந்த ஓமம் வளர்க்க முடியும். சில நேரங்களில் எஜமான எஜமானனுடைய தவறாலோ அல்லது அந்த காரியத்தை செய்து வைக்கிறவர்களின் தவறாலோ பலனின்றி போய்விடும் ஓமம். ஆக ஆன்மீக துறையில் இருப்பவர்கள் வெகு கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்று மகா பெரியவா சொல்கிறார். இதற்கு மாறாக இன்றைய காலகட்டத்தில் ஒன்றுமே படிக்காதவர்கள் கூட பகட்டான வேஷதாரிகளாக பல கோடி ஜனங்களை ஏமாற்றி வருகிறார்கள். உண்மைதானே? வாழ்க்கையில் இது நடைமுறையில் நடந்துக்கிட்டு தானே இருக்குது. ஏமாற்றுவது, பிறரை ஏமாற்றி வாழ்வது, ஒன்றுமே சாதா மனிதர் கூட ரொம்ப வசதியானவர் தன் தன்னை காண்பித்து கொள்வது இன்றைய காலகட்டத்தில் இதெல்லாம் நடக்குது. எதையும் செய்ய துணிந்து விடுகிறார்கள். இந்த ஆன்மீகத்தில் மட்டும் இல்லை, எல்லா இடங்களிலும் பரவி விட்டது. வைத்திய தொழில், கட்டிட தொழில், வியாபாரம், வங்கி முதலிய இடங்களிலும் பரவி நாசத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. தனக்கு சாதகமாக பயன்படுத்தி ஏமாற்றி விடுகிறார்கள் மற்றவரை நிறைய பேர். பண நஷ்டம், பொருள் நஷ்டம் என்றாலும் கூட பரவாயில்ல, மன கஷ்டம் பல விதத்திலும் பாதித்து அது ஆக்ரோசமாகி வெறுப்பு தட்டுகிறது, நம்பிக்கை இழக்க செய்கிறது. இது ஆன்மீகத்தின் தவறா? இல்லவே இல்லைன்ட்டு சொல்றாரு. ஒரு தனி நபர் சுயநலத்திற்காக ஏற்படும் கோலம். இந்த வயிற்றெரிச்சல், சாபம் எல்லாம் சேர்ந்து ஏமாற்றியவரின் குடும்பத்தையும் தான் அழிக்கும். இதில் சிறிதளவும் ஐயமில்லை. ஒருவரை நாம் ஏமாற்றினால் அவங்களோட வயிற்று எரிச்சல் இருக்கு இல்லைங்களா, அவங்க வயிறு எரிந்து சபிப்பாங்க பார்த்தீங்களா, அதை அதை ஆட்டோமேட்டிக்காக ஐயோ நம்ம இந்த பொருளை இழந்து விட்டோமே, நம்மளை ஏமாற்றி விட்டானே என்று அழுது புலம்பி வயிற்று எரிச்சல் படுவாங்கல்ல, அந்த மாதிரி பட்டா எடுத்தவனின் குடும்பமே அழிந்து விடும் என்று சொல்றார் சொல்கிறார் மகாபெரியவா. சோழ நாட்டில் ஒரு அரசன் இருந்தான். அவன் மிகுந்த சிவபக்தனான். சிவனடியார்களுக்காகவே உயிர் வாழ்ந்தான். அவனை போரில் வெல்ல யாராலே முடியல. அவன் இருந்த தேசத்திற்கு அருகாமையில முத் முத் முத்தநாதன் என்பவனும் வசித்து வந்தானாம். முத்தநாதன் அந்த அரசனை வென் வெற்றி கொண்டு அவனுடைய ராஜ்யத்தை ஆள வேண்டும் என்று ரொம்ப நாளாக ஆசை. பலமுறை போர் செஞ்சு தோல்வியை தழுவினார். வன்முறையில் வெற்றி கொள்ள முடியாது என்று தீர்மானித்து அரசனது பலவீனமான பக்கம் ஆலோசிக்கம் ஆலோசித்தார். அதாவது அவரை வந்து வெல்லவே முடியாத சூழ்நிலை. அந்த அரசரோட பலவீனம் என்ன கண்டுவிட்டால் அவரை ஈஸியாக வென்று விடலாம் என்று ஆலோசனை செய்கிறார். அதன்படி சிவனடியார் வேடம் பூண்டுகிறார். ஏன்னா அரசர் வந்து சிவனுடைய பக்தர் இல்லையா, அரசனை வஞ்சகமாக கொல்வது என்று தீர்மானித்தான். மெய்யெல்லாம் நீரு பூசி வேணிகள் முடித்து கட்டி என்று கிள கிளம்பி கண்டிகை மதானி அலி ஆளி கதிர் மூடி வைரம் போல் மேனி குண்டலம் அசைய ராஜ்யத்தை நோக்கி கிளம்பினார். உண்மையான சிவபக்தனை மிஞ்சும் வகையில புத்தகத்துக்குள் கத்தியை மறைத்து வைத்து அரசரவையில் நுழைகிறான். ராஜா அவனை எதிர்கொண்டு அழைத்தார். ராஜாவும் சிவபக்தன் என்ற ஒன்று தான் தோன்றியது. ராஜா வந்து நம்மளை மாதிரி அவரும் ஒரு சிவன் பக்தர், அவ்வளோதான். மற்றவர்கள் ராஜாவை தடுத்த போதிலும் ராஜா கேட்கவே இல்லையாம். திடீரென புத்தகத்தில் மறைத்த கத்தி கீழே விழுந்தது. இதனை கண்டு மிரண்ட காவலாளிகள் தாவி சென்று முத்தநாதனை பிடித்து அவனை அடிக்கப் போனார்கள். அப்பொழுதே அந்த போலி உருவத்தை கண்டு கூட அவரை ஒன்றும் செய்யாதீர்கள், சிவ அபதாரம் வரும் என்று தடுத்து மன்னித்து வழி அனுப்பி வைத்தார். ஆன்மீக போர்வையில் எத்தனையோ அபசாரம், அபகீர்த்தி.
என்று சொல்கிறார் sriமகாபெரியவா. விஜயநகரத்திலே இருந்த மதிப்புக்குரிய செல்வந்த தினதயாளு என்பவர் பலருக்கு பல விதத்தில் உதவி செஞ்சார். முக்கியமாக ஏழைகள் கண்களில் கண்ணீரை பார்க்க மாட்டாராம். ஒரு நாள் வழிபோக்கன் ஒருவன் அவரை பற்றி கேள்விப்பட்டு அவரிடம் இருந்து பொருட்களை அபகரிக்க நினைத்தாராம். மாலை வேளை அவரது இல்லத்திற்கு நுழைந்து தனக்கு உதவுமாறு கேட்டான். உடல் பூராவும் குளிரினால் நடுங்குவது போல் நடித்தானாம். அதனை பொறுக்க மாட்டாத தினதயாளு அவனுக்கு நல்ல உணவு இட்டு அன்று இரவு தங்கி பிறகு போகலாம் என்று கூறி அவனுடைய ஒரு அவன் வீட்டில் ஒரு அறையிலேயே தங்க வைக்கிறார். நள்ளிரவு நேரம் பூஜை அறைக்குள் நுழைந்து அங்கு வைத்திருந்த வெள்ளி பாத்திரங்களை எடுத்துக்கொண்டு யாரும் பார்க்காத வண்ணம் வெளியேறினாராம். காலை விடிஞ்சது. பூஜை அறையில் இருந்த தினதயாளு அதிர்ச்சி அடைந்தார். ஆனால் பதட்டப்படவில்லை. சிறிது நேரம் கழித்தே பக்கத்து ஊர் காவல் நிலையத்திலிருந்து காவலர் தினய தினதயாளுவை இன்ஸ்பெக்டர் உங்களை அழைச்சிட்டு வர சொன்னாருன்னு சொல்றாரு. உடனே அவருக்கு புரிந்துவிட்டது. வழிப்போக்கன் ஆன்மீகவாதி போல் நடித்து ஏமாற்றி அகப்பட்டு கொண்டான். ஆகையால் தான் காவல் நிலையத்திலிருந்து அழைப்பு வந்தது என்று புரிந்து கொண்டார். காவல் நிலையத்தில் நுழைந்தவுடன் அந்த வழிப்போக்கன் திரு திரு என முழித்து கொண்டிருந்தான். இன்று முதல் தனக்கு ஜெயில் வாசம், அடிதடி என்று தலையை தொங்க போட்டு கொண்டிருந்தான். இன்ஸ்பெக்டர் அவனிடம் கைப்பற்றிய பொருட்களை மேஜை மீது வைத்து, இவையெல்லாம் உங்கள் வீட்டில் திருடி வந்ததாக சொல்கிறான் பாருங்கள் என்று சொன்னார். உடனே தீனதயாளு, இல்லவே இல்லை, நேற்று நான் தான் இவை எல்லாமே அவனுக்கு அன்பளிப்பு கொடுத்தேன், பயத்தில் ஏதோ உளறுகிறான், அவனை விட்டுவிடுங்கள் என்று சொன்னாராம். வழிபோக்கன் தினதயாளுவின் கால்களில் விழுந்தான். பலமுறை நன்றி கூறினான். தான் செய்த தவறினை உணர்ந்தான். இனி இதை போல் நான் தவறு செய்யவே மாட்டேன், ஆயுள் உற உள்ளவரை நான் செய்யவே மாட்டேன் என்று சத்தியமும் செய்து நடந்தான். ஆன்மீக அன்பு இவை வெற்றி கொண்டது. எவ்வளோ அற்புதம்! போலீஸ் ஸ்டேஷனில் அவன் என் வீட்டில் போ வெள்ளி பாத்திரங்களை திருடி கொண்டு வந்ததை தினதயாளு சொல்லி இருந்தா போலீஸ் ஸ்டேஷனில் அவன் வந்து கடைசி வரைக்கும் திருடனாவே இருந்திருப்பான். அவன் மனம் மாறி இருக்காது. ஆனால் தினதயாளு அதற்கு மாறாக தானே அந்த பொருட்களை அவனுக்கு கொடுத்து நான் எங்கள் வீட்டில் தங்க வச்சேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவன் மனம் அந்த அன்பில், ஆன்மீக அன்பில் மாறிவிட்டது.
இவர் வந்து மன்னி மன்னிப்பு கேட்டு அந்த திருடன் வந்து என்னை மன்னிச்சிடுங்க, நான் செஞ்சது தவறு, இனிமேல் என் வாழ்க்கையில இந்த தவறு செய்ய மாட்டேன்ட்டு மனமுருகி மன்னிப்பு கேட்கிறான். அப்போது ஆன்மீக அன்பு இந்த இடத்துல வெற்றி பெற்றது என்று சொல்கிறார் ஸ்ரீ மகாபெரியவா. அன்பு பாசம் என்றாலே பழைய காலத்தில் நன்றாக ஊறிப்போய் பிளவு ஏற்படாத கூட்டு குடும்பங்கள் நிலை பெற்றிருந்தன. விஞ்ஞானம் முன்னேற தனக்கு மட்டும்தான் என்ற உணர்வுகள் தலை எடுக்க கூட்டு குடும்பங்களில் பிளவு ஏற்பட்டது. புண்ணியம் போல் பாவம் என்று கூறுவார்கள். அதை போல சிதறிய குடும்பங்கள் சீரழிய ஆரம்பித்தது என கூற ஆரம்பித்தார். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர் வந்து நாளை கண்டிப்பாக இதோட தொடரை நான் போடுறேன். ஸ்ரீ மகா பெரியவா பதிவு வந்து தொடர்ந்து என்னுடைய Chinna Kurippu சேனலில் பதிவிட விரும்புகிறேன். நீங்களும் தவறாமல் பாருங்கள். ஆன்மிக அன்பு இவை வெற்றி கொள்ளும் என்ற தொடர் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.